எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா Mahindra 475 DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். நம்ம சேனலுக்கு வந்திருக்க டிராக்டர் பற்றி உங்களுக்கு Mahindra 475 DIங்க. இந்த டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு 2019, ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2020 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 HP கேட்டகிரிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க, ஹூக்கு பட்டு அவைலபிள் இருக்குது. டாப்பு வண்டியில் அவைலபிள் இல்லைங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்குமே பெயிண்ட் டச்சும் கிடையாது, நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 25ங்க, திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நல்ல பக்கான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் வேணும் நம்ம வீடியோ செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்ற பட்ஜெட்டில் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவை போடலாங்க. இந்த Mahindra 475 DI 2019 இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் ஃபிக்ஸ் பண்ணுற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,35,000 சொல்லியிருக்காருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோன் வேணாலும் பண்ணி தருவாங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் FC கரண்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.